நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆம், இந்த வீடியோ கொஞ்சம் எக்ஸ்டென்ஷனாக கொஞ்சம் எலாபரேட்டாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்ல ஃப்ளாலெஸ்ஸாக, சூப்பராக, நல்ல ப்ளம்பியாக வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அதுக்காக மார்க்கெட்டில் நிறைய serums இருக்குது. நிறைய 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 serums இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு சீரம் வந்து ஹைப்பில் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள், இப்போ உள்ள serums எல்லாமே ஆசிட்ஸ் பேஸ்டாக இருக்குது. ஸோ ஆசிட்னோடனே நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும், ஐயோ ஆசிடா அப்படின்ட்டு. பட் இந்த serums எல்லாமே அதில் கலக்கிற எல்லா பொருட்களுமே சர்டிஃபிகேஷன் வாங்கி அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட அளவில் ஃபார்முலேட் பண்ணி தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ நிறைய serums இருக்குது. ஒவ்வொரு சீரம் அது என்ன, அதை எதுக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு serum use பண்ணணும்னு ஏன் தோணுது அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஞாபகப்படுத்திக்கோங்க. ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்கள், உங்கள் ஃபேஸில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு ஆக்னே இருக்கா, இல்லைனா டார்க் பேட்சஸ் இருக்கா, இல்லைனா டிஸ்கலரேஷன் இருக்கா, பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட் ஜாஸ்தியாக இருக்கா, இல்லைனா அங்கங்கே வந்து நிறைய பிம்பிள்ஸ் அண்ட் மார்க்ஸ் இருக்கா, இதெல்லாம் வந்து நோட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன ப்ராப்ளம் அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் அதுக்கான சொல்யூஷனுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது ஒரு மிரர் முன்னாடி நின்று உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஃபேஸில். ஸோ இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லைனாலும் என்னோடய ஸ்கின் வந்து நல்ல க்ளோவாக பிரைட்டாக வச்சுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நெக்ஸ்ட்டு ரெண்டாவது பார்க்க வேண்டியது நீங்கள் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுறீங்க, ஸோ உங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, இதை தான் நீங்கள் பார்க்கணும் ரெண்டாவது. ஸோ அப்போ தான் உங்களோட ஸ்கின் ப்ராப்ளத்துக்கான காஸ் என்ன அப்படின்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போது எக்ஸாம்பிள் நான் என்ன எடுத்துக்கிறேன், I'm a teacher. So நான் வந்து குழந்தைங்களோட விளாடுவேன், கிளாஸ் ரூமில் இருப்பேன். நான் வீட்டில் ஏசி யூஸ் பண்ணுறதில்ல, ஸ்கூலில் ஏசி யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட ஃபுட் ஹேபிட் பார்க்கணும், நம்ம எந்த மாதிரியான ஃபுட்டை வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்ட்டு. நிறைய ஜங்க் ஃபுட்ஸ், நிறைய unhealthy food items, fast food ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம ஸ்கின் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ இது எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, எதுக்கா அந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் என்ன அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இப்போ ஒவ்வொரு சீரமாக வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறது வந்து hyarulonic acid serum. So இது வந்து ரூஸ்டர் இருக்குல்ல, கோழி கொண்டை இருக்குல்ல, அதுலேருந்து ஃபார்முலேட் பண்ணி எடுக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி லேபில் வந்து பாக்டீரியாஸ் வச்சு நம்ம ஃபார்ம் பண்ணுறதா சொல்கிறாங்க. அஸ் அ ஃபார்முலேட்டராக தான் நான் உங்களுக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். I'm not a doctor, formulate பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு நான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது நீங்கள் எந்த பிராண்ட்லனாலும் உங்கள் சீரம் பற்றின ஒரு கைடு உங்களுக்கு தெரியணும்.
ஸோ நிறைய டாப் பிராண்ட்ஸ் இருக்குது. அவங்களாம் இந்த சீரம் அந்த சீரம் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அந்த serums யூஸ் யாரெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த serums வந்து நம்ம யூஸ் பண்ணுனா அதோட சேர்ந்து என்னெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றது தெரியணும். அதே சமயம் சில ப்ரிகாஷன்ஸ் இல்லாமல் serums use பண்ணோம் அப்படின்னா ஸ்கின் பயங்கரமாக டேமேஜ் ஆகும், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சில serums கூட சில serums வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேசிக்கான விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஸோ hyarulonic acid serum வந்து பார்த்தி ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா பிட் காஸ்ட்லி, பட் ஒரு கொலாய்டல் கன்சிஸ்டன்சி கிடைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக எல்லா டைப்ஸ் ஆஃப் சீரம்ஸ்லேயே ஆட் பண்ணக்கூடிய ஒரு பொருள் வந்து hyaluronic acid serum. So hyaluronic ஆசிடோட வேலை என்ன அப்படின்னா, நம்மளை சுற்றி உள்ள அட்மாஸ்பியரில் உள்ள எல்லா ஈரப்பதத்தையும் இழுத்து ஸ்கின் நோக்கி கொண்டு வர்றது தான் அதோட வேலை. So it's a basic serum, யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஹைலூரோனிக் சீரம் வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு தெரப்பி தெரப்பி அதை வந்து நைட்டு மோஸ்ட்லி வந்து serums வந்து ஃபுல் நைட்டு நம்ம ஸ்கின்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அந்த நைட்டு ட்ரீட்மெண்ட்டில் serums இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ பேசிக்கான ஒரு சீரம் வந்து hyarulonic acid serum. அது வந்து நமக்கு நல்ல ஸ்கின்னை வந்து நல்ல நல்ல மாய்ஸ்சராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ hyarulonic acid serum எல்லா சீரமுமே யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் மெத்தட் இருக்குது. அது என்னென்னா சாண்ட்விச் மெத்தட். பிரெட் அந்த ஃபில்லிங் அப்புறம் பிரெட், அந்த மாதிரி மாய்ஸ்சரைசர், சீரம், மாய்ஸ்சரைசர் இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். நீங்கள் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணாமல் hyaluronic acid serum use பண்ணிங்கன்னா ஸ்கின் பயங்கரமாக ட்ரை ஆகும். ஸோ hyaluronic acid serum பேசிக்கான சீரம், யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நயாசினமைட். நயாசினமைட் வந்து இல்லாத ஒரு பொருளே கிடையாது. எதில் எடுத்தாலும் நயாசினமைட் ஒரு ஹைப்பாக இருக்குது இப்போ வந்து. ஆக்சுவலி இப்போ இல்லை, ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியிலேருந்தே நயாசினமைட் வந்து ஒரு ஹைப்பில் தான் இருக்குது. ஸோ நயாசினமைட் சீரம் வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து இது எதுக்காக யூஸ் பண்ணணும் ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துலலாம் போர்ஸ் இருக்கும், குட்டி குட்டியாக நம்ம பார்க்கும்போது துளைகள்லாம் இருக்கும்ல, அந்த போர்ஸ்லாம் சின்னதாக ஆக்கிறதுக்கு, மினிமைஸ் பண்ணுறதுக்கு நயாசினமைட் சீரம் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ப்ரைமர்ஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா, மேக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சிலிக்கான் பேஸ்டு ப்ரைமர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ ப்ரைமர் வந்து மேக்கப் ஸ்மூத்தாக இருக்கிறதுக்காக அந்த ப்ரைமர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ப்ரைமரில் கூட நயாசினமைட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஆக்னே குட்டி குட்டியாக இருக்கும்ல, ஆக்னே அப்புறம் கலர் டிஸ்கலரேஷன் அந்த மாதிரி ப்ராப்ளம்க்குலாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஆக்னே மார்க்ஸ் இருந்தால் அதோட டார்க்னஸ் வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணும். அதே மாதிரி எப்போதுமே நயாசினமைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓவர் நைட் சீரமாக நம்ம வந்து யூஸ் பண்ணணும். மார்னிங்கில் serums use பண்ணுறதை விட நைட் டைமில் serums use பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் இதை வந்து நயாசினமைட் வந்து யூஸ் பண்ணும்போது ஸ்கின் வந்து சூப்பராக உங்களுக்கு லைட்டன் பண்ணி கொடுக்கும். எப்போதுமே ஒரு சீரம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒயிட்டனிங் அந்த மாதிரிலாம் நம்பாதீங்க. இது வந்து பிரைட்டன் பண்ணும் உங்களோட ஸ்கின்னை. நயாசினமைட் சீரம் வந்து உங்கள் ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் ஆக்கும். அதே மாதிரி இந்த ஒயிட்டனிங்கிறத விட லைட்டனிங், உங்களோட ஸ்கின் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஷேட்ஸ் வந்து லைட்டர் ஆக்கும். ஐ மீன் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட ஸ்கின்னோட ஒர்க் பண்ணும். இதெல்லாம் எல்லாமே ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட்ஸ். இதெல்லாம் ஸ்கின்ல வந்து ஒரு ஒரு ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறதுனால நிறைய மாற்றங்கள் நடக்கும். நம்மளோட டார்க் பேட்சஸ் இதெல்லாம் போகும்போது நம்ம வந்து பிரைட்டாக தெரியும். ஸோ இதை வந்து டீனேஜுக்கு அப்புறம் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு இன்னொரு ஹைப் வந்து விட்டமின் சி சீரம். ஸோ இது வந்து கார்ன் இருக்குல்ல, நம்மளோட கார்ன், அதிலிருந்து சிந்தட்டிக்காக யூஸ் உற்பத்தி பண்ணுற ஒரு விஷயந்தான் விட்டமின் சி சீரம். இது வந்து ஆஸ்கார்பிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து டார்க் ஸ்பாட்ஸ், ஆக்னே, அதே மாதிரி விட்டமின் சி சீரம் மட்டுமே நீங்கள் ஸ்டார்டிங்கில் இன்க்ளூட் பண்ணால் கூட உங்களோட ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் பண்ணும். ஒரு விஷயம், நீங்கள் வந்து இந்த மாதிரி serums நீங்கள் உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை ஃபேஸில், பட் பிரைட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து லோ பர்சன்டேஜில் இருக்கிற serums வந்து நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ பொதுவாகவே வந்து நம்ம வாங்கும்போது பார்த்திங்கன்னா two percentage, five percentage, ten percentage அப்படின்னு கிடைக்கும். நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் டூ பர்சன்டேஜாக எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. ஒன் பர்சன்டேஜ் கூட ஓகே. உங்களுக்கு தெரிஞ்ச ஃபார்முலேட்டர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கூட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி உங்களோட serums வந்து வாங்கிக்கிறது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. ஸோ டென் பர்சன்ட் அப்படின்னு சொல்ல உடனே ஓ டென் பர்சன்ட்டாக அது எனக்கு இம்மிடியட் ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்ட்டு நீங்கள் டென் பர்சன்ட் வாங்குறது வந்து ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா இது ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட்ஸ், இது வந்து நம்ம ஸ்கின்ல வந்து அதோட வேலை காமிக்கும். ஸோ உங்களோட ஸ்கின் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். ஸோ எந்த சீரம் யூஸ் பண்ணுறதுல பெஸ்ட்டுனா ஒரே ஒரு சீரம் சொல்லுங்கள் அப்படின்னா நான் வந்து விட்டமின் சி சீரம் சொல்லுவேன். இது வந்து ஆன்டி ஏஜிங், ஆக்னே நான் யூஸ் பண்ணுறேன்னா நான் யூஸ் பண்ணல. ஸோ ஆன்டி ஏஜிங், ஆக்னே, அதுக்கப்புறம் ஃபைன் லைன்ஸ், அப்புறம் இந்த ஃபைன் இந்த ஸ்மைல் பண்ணும்போது ஏற்படுற லைன்ஸ், அப்புறம் ரிங்கிள்ஸ், அப்புறம் இங்கெல்லாம் க்ரோபிட்லாம் வரும். இல்லை பட் இந்த மாதிரி க்ரோபிட்ஸ்லாம் வரும். இந்த மாதிரியான லைன்ஸ் எல்லாமே போக்குறதுக்கு vitamin C serum best. So எல்லா சீரம்ஸையும் நம்ம ஓரளவு கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணலாம். பட் விட்டமின் சி சீரம் கூட எந்த சீரமும் யூஸ் பண்ணாமல் விட்டமின் சி சீரம் மட்டும் யூஸ் பண்ணுறது பெஸ்ட். இப்போ எக்ஸாம்பிள், இன்றைக்கி நைட்டு நீங்கள் vitamin serum C serum use பண்ணுறீங்கன்னா அதோட வேறு எந்த சீரமே யூஸ் பண்ணாமல் மாய்ஸ்சரைசரோட ஸ்டாப் பண்ணிக்கிறது நல்லது.
மோஸ்ட்லி விட்டமின் சி வந்து காலையில் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணும்போது அந்த ச சன் ஸ்பாட்டு, அப்புறம் சன்னால் ஏற்படுற டேமேஜை வந்து சரி பண்ணுறது வந்து இந்த விட்டமின் சி சீரம் பண்ணும். அதே மாதிரி சன்ஸ்க்ரீன் இருக்குல்ல, சன்ஸ்க்ரீன் லோஷன் க்ரீம், அதை வந்து பெஸ்ட்டாக செயல்பட வைக்கிறது வந்து இந்த விட்டமின் சி சீரம். ஸோ நான் வந்து ஒரு சீரத்தில் சீரம்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக low percentage vitamin C serum use பண்ணுறது நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த விட்டமின் சி சீரம் வந்து எல்லா ஏஜஸில் உள்ளவங்களும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ மூணாவது நம்ம பார்க்குறது வந்து சாலிசிலிக் ஆசிட். ஸோ எங்கே பார்த்தாலும் ஒரு ஃபேஸ் வாஷ் இல்லைனா மோஸ்ட்லி நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷில் சாலிசிலிக் ஆசிட் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாடி வாஷில் வந்து சாலிசிலிக் ஆசிட் பார்க்கலாம். ஸோ சாலிசிலிக் சா சாலிசிலிக் ஆசிட் வந்து ஒன்றுமே கிடையாது. அது வந்து மைல்டாக எக்ஸ்ஃபோலியேட் பண்ணும் உங்களோட ஸ்கின். அது it's a chemical exfoliation தான். அப்படியே பிச்சை ரொம்ப லைட்டாக ரொம்ப மைல்டான எக்ஸ்ஃபோலியேஷனுக்கு இந்த சாலிசிலிக் ஆசிட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ மூக்கில் அதில் வந்து இந்த ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ் இருக்கிறவங்க, அப்புறம் கையிலலாம் ஒரு மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும்ல அந்த ஸ்கின், அந்த மாதிரி ரஃப்பாக ஸ்கின் இருக்கிறவங்க வந்து சாலிசிலிக் ஆசிட் டூ பர்சன்ட் இருக்கிற மாதிரியான ஃபேஸ் வாஷ் இல்லை டூ பர்சன்ட் இருக்கிற மாதிரியான பாடி வாஷ் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டெட் ஸ்கின்ஸை வந்து ரிமூவ் பண்ணும். இதெல்லாம் உடனே நமக்கு வந்து கிடைக்குமா, ரிசல்ட் தெரியுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஸோ ரிசல்ட்ஸ் வந்து நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் அது வந்து நமக்கு தெரியும். It's a type of chemical peeling. நம்ம ஸ்கின்னை வந்து மேலோட்டமாக இருக்கிற டெட் ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த சாலிசிலிக் ஆசிட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஹைப்பாக இருக்கிற ஒரு விஷயம் குளுட்டோத்தியான். குளுட்டோத்தியான் வந்து பார்த்திங்கன்னா it's a சப்ளிமெண்ட்டாகவும் ச நம்ம டேப்லெட்டு இல்லைனா ஜூஸ் மாதிரி அப்படியே எடுக்கிறாங்க. இன்ஜெக்ஷன் இருக்குது, குளுட்டோத்தியான் க்ரீம் இருக்குது. ஸோ குளுட்டோத்தியான் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. ஒரு சுகர்லேருந்து பாக்டீரியா வந்து ஃபெர்மெண்ட் பண்ணி எடுக்கிற ஒரு விஷயந்தான் இந்த குளுட்டோத்தியான். இது வந்து ஒரு miracle skin brightening agent. But இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து கண்டிப்பாக ஒரு டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல், ஒரு டாக்டர்ஸ் கிட்ட செக் பண்ணாமல் எடுக்க இதை எடுக்கக்கூடாதுன்றது வந்து என்னோட கைண்ட் சஜஷன். ஏன்னா மார்க்கெட்டில் நிறைய குளுட்டோத்தியான் ட்ரிங்க்ஸ் கிடைக்குது, சப்ளிமெண்ட்ஸ் கிடைக்குது. சும்மா ஒருத்தங்க இன்ஃப்ளூ இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்கல்ல, இப்போ எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு யூடியூபர், இப்போ நான் இப்போ நான் வந்து ஒரு ஃபேஸ் வாஷ் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஃபேஸ் வாஷால் தான் என்னோடய ஃபேஸ் இவ்வளோ அழகாயிருச்சு அப்படின்னு பாம் காம் காமிக்கும்போது என் என்னை பிடிக்கும்ல சில சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்பி அந்த ப்ராடக்டை ஒரு ப்ராடக்ட் வந்து காமிக்கும்போது என்னை பிடிச்ச சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இந்த ப்ராடக்ட் பெஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த ப்ராடக்டை வாங்கி ட்ரை பண்ணுவாங்க. பட் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஸ்பான்சர்ட் வீடியோஸ்லாம் இருக்கும். நான் வந்து ஸ்டார்டிங்கில் யூடியூப் பார்க்கும்போது அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வாங்கி எனக்கு அது வந்து வேஸ்ட்டாக போயிருக்குது. ஸோ ஒருத்தங்க ஒரு ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா உடனே அதை வாங்கி யூஸ் பண்ணாமல் சர்ச் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஒரு விஷயம் நீங்கள் வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு கொடுக்க போகிறீங்கன்னா அது என்ன ப்ராடக்ட், எதுலேருந்து கிடைக்குது, அதோட ஒர்க் என்ன, அதை எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணால் நம்ம ஸ்கின்னை நம்ம எப்படி ப்ரிவெண்ட் பண்ணணும், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி குளுட்டோத்தியான் வந்து ஒரு உள்ளே வந்து நம்ம உடம்புல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை வந்து ரிலீஸ் பண்ணும். இதனால் நம்ம ஹெல்த்துக்கு நல்லது, கட்டுக்கு நல்லது அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் ஒரு கண்டிப்பாக ஒரு டெர்மட்டாலஜிஸ்டோட சஜஷன் இல்லாமல் எதுவுமே எடுக்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இன்கேஸ் உங்களுக்கு நல்லா புரியும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப மினிமமாக இருக்கிற ப்ராடக்ட், அதாவது இப்போ சாலிசிலிக் ஆசிட் வந்து ஃபேஸ் வாஷ்லேயோ இல்லைன்னா பாடி வாஷ்லேயோ இன்ட்ரோ பண்ணுங்க உங்கள் ஸ்கின்னுக்கு. அது ரியாக்ட் பண்ணல அப்படின்னா நெக்ஸ்ட்டு போகணும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும். சும்மா ஒரு ஒரு விளம்பரத்தை பார்த்துட்டோ இல்லைனா ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இன்ஃப்ளூயன்சஸ் வந்து சொல்கிறத நம்பியோ நம்ம ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோஜிக் ஆசிட். இது வந்து என்னன்னா இது இது இந்த கோஜிக் அப்படின்றதே ஒரு விஷயம் வந்து கொரியன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது ஒன்றுமே இல்லை, அரிசியை வந்து நல்லா ஊற வச்சு அதை அரைச்சி அதை ஃபர்மெண்ட் பண்ணி அதிலேருந்து எடுக்கிற ஒரு விஷயம் தான் இந்த kojic acid. So kojic acid வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆன்டி ஏஜிங் பெனிஃபிட் நிறைய இருக்குது. அதனால் நைட் க்ரீமில் அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டேன்னா ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிக்மெண்டேஷன், டார்க் ஸ்பாட்ஸ் இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி கோஜிக் ஆசிடாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், மெலனின் ப்ரொடக்ஷனை வந்து கம்மி பண்ணும். அதனால தான் நம்ம வந்து பிரைட்டனாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் நம்ம ஒரு அளவு இருக்குல்ல. ஸோ இப்போது எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஹீரோயின் வந்து நம்ம பார்த்துருப்போம். சில ஹீரோயின்ஸ் வந்து நம்ம ஒரு எயிட்டி நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும்போது நம்ம பார்த்துருப்போம். அதே ஹீரோயின் இப்போ வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க, ஸ்கின் அவ்வளோ ஃப்ளாஸெல்லாம் ஃப்ளாலெஸ்ஸாக இருக்குது, க்ளோவாக இருக்குது, அவங்க நல்ல வந்து பளபளன்னு இருக்காங்க அப்படின்னா அது அவங்களுடைய தொழில். அதுக்காக அவங்க வந்து எந்த எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ உழைக்கிறாங்க, எவ்வளோ டெடிக்கேட்டடாக இருக்காங்க எவ்வளோ டெடிக்கேட்டடாக இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் நம்ம வந்து நார்மல் பீப்புளில், ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட ஸ்கின் வந்து ரொம்ப பிளெஸ்டு. ஸோ அதை டேமேஜ் பண்ணக்கூடாது எப்போதுமே. நம்ம இந்த மாதிரி சீரம்ஸ்லாம் எடுக்கும்போது நம்ம அவுட்டர் ஸ்கின் வந்து கண்டிப்பாக டேமேஜ் பண்ணும். ஏன்னா இதில் இருக்கிற அந்த ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் அந்த வேலை பண்ணும். அதனால் எப்போதுமே நீங்கள் serums எடுக்கிறீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு சீரம் போடுங்க. இப்போ எக்ஸாம்பிள், இப்போ காலையில் விட்டமின் சி serum use பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நாள் போட்டும். ஸோ ஸ்கின் பழகிறதுக்கு முன்னாடி நைட்டு வந்து ஓகே நம்ம சாலிசிலிக் ஆசிட் எடுத்துடலாம், இல்லை நயாசினமைட் எடுத்துடலாம், அந்த மாதிரி எடுக்காமல் ஏதாச்சும் ஒரு ருட்டீனை ஃபாலோ பண்ணிகிட்டே போனீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி serums வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து அந்த ஸ்கின்னோட, அதாவது நம் நம்ம நம்மளோட ஸ்கின்னோட அது வந்து செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்ல. அதுக்கு முன்னாடி சில விளைவுகள்லாம் ஏற்படுத்தும். ஐ மீன் கருப்பாக நம்ம டல்லாக இருக்க மாதிரி இருக்கும், டார்க் ஆன மாதிரி இருக்கும். ஸோ ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா அது ஆக்டிவ் ஆகணும்ல, நம்ம ஸ்கின்னோட சேரணும்ல, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நம்ம ஒரு பாட்டில் யூஸ் பண்ணும்போது ப்ராப்ளம் வந்துட்டு ஐயோ இது நமக்கு ஒத்துக்கலை அப்படின்னு விடாமல் நீங்கள் கண்டினியூஸாக அதை நீங்கள் ஒரு ஒரு டாக்டர் கிட்ட கேட்டு நீங்கள் கண்டினியூஸாக எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு டாக்டரோட கன்சல்டேஷன் இல்லாமல் நம்ம இஷ்டத்துக்கு serums வந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து ஏஹெச்ஏ பிஹெச்ஏ. ஸோ ஏஹெச்ஏ அப்படின்றது ஆல்ஃபா ஹைட்ராக்சி ஆசிட்ஸ், பிஹெச்ஏ அப்படின்றது வந்து பீட்டா ஹைட்ராக்சி ஆசிட்ஸ். இப்போ ஏஹெச்ஏல வந்து லாக்டிக் ஆசிட் அதெல்லாம் வந்து, இப்போ பிஹெச்ஏ பீட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா சாலிசிலிக் ஆசிட் இதெல்லாம். ஸோ இதோட வேலை என்னென்னா ஸ்கின்ல உள்ள ஒரு ஒரு லேயர், ஒரு லேயர்னால் ரொம்ப ஒரு ரொம்ப லைட்டான ஒரு லேயரை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கும். டெட் டெட் ஸ்கில்ஸ் எல்லாம் சாரி டெட் ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணும். ஸோ இதுதான் வந்து இந்த ஏஹெச்ஏ பிஹெச்ஏவோட வேலை. ஓகே, நீங்கள் நிறைய யூடியூப்பில் வந்து செலிப்ரிட்டிஸ் பார்த்துருப்பீங்க, அவங்க ஏஹெச்ஏ பிஹெச்ஏலாம் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ப்ராப்பராக டாக்டரோட சஜஷன் கேட்டிருப்பாங்க. அதே சமயம் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு தலைவர் ஒருத்தர் இருக்கார், நீங்கள் அவரை யூஸ் பண்ணாமல் இந்த ப்ராடக்ட் என்ன யூஸ் பண்ணாலும் வேஸ்ட். ஸோ அவர் தான் நம்மளோட சன்ஸ்க்ரீன். ஸோ ஒரு ப்ராடக்ட் உங்களோட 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 ஹோல் ஸ்கின் டோன் எல்லாத்தையும் மாற்றும். அந்த ஒரு ப்ராடக்ட்னா சன்ஸ்க்ரீன். நீங்கள் சன்ஸ்க்ரீன் ஒரு நீங்கள் வந்து ஒரு ஸ்கின் கேர் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா சன்ஸ்க்ரீன். ஸோ சன்ஸ்க்ரீன் மட்டும் போட்டாலே போதும், எக்ஸ்ட்ரா பிரச்சனைகள் வராது, இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களோட வேலையை பொறுத்து, உங்களோட நீங்கள் எப்படி உங்களோட லைஃப் ஸ்டைலை பொறுத்து தான் உங்களோட ஸ்கின். ஸோ ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு சும்மா ஒரு அழகுக்கு அப்படி கிடையாது. ஸ்கின் வந்து ஒரு ஒரு உறுப்பு நம்ம உடம்புல. நம்ம நம்ம என்ன சாப்பிட்றோம், நம்ம ஹெல்த் எப்படி இருக்குது, அதை உடனே காமிக்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்கின். ஸோ நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பார்த்துக்கணும், அதை வந்து அப்சர்வ் பண்ணணும். நமக்கு என்ன பிடிக்கலை, எதை கொடுக்கக்கூடாது, எதை சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம தெரியணும். ஸோ ஸ்கின் நல்லா இருக்கிறதுக்கான ஃபுட் என்ன அப்படின்னு பார்க்கணும். கண்டிப்பாக ஸ்வெட் ஆகணும். ஸ்வெட் ஆகணும்னா நீங்கள் வாக்கிங் போகலாம், இல்லைனா சின்ன குட்டி குட்டி ஒர்க் அவுட் பண்ணலாம். டெய்லி ஸ்வெட் ஆகிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலே உங்கள் ஸ்கின் வந்து நல்ல க்ளோ கொடுக்கும், நல்ல ஒரு டோன்டாக சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல், இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஹைப்பு, இது இல்லாத ஒரு விஷயமே இல்லை, ரெட்டினால். ஸோ ரெட்டினால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறமே நம்ம ரெட்டினால் யூஸ் பண்ணலாம். பட் அதோட பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா ரெட்டினால் வந்து அவ்வளோ எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டிய ஒரு ப்ராடக்ட்டு தான் ரெட்டினால். பட் அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பயமாக இருக்கும். ஏன்னா அது ரியாக்ட் பண்ணும் நம்மளோட ஸ்கின்ல. ஸோ அது ரியாக்ட் பண்ணி கொஞ்சம் நாள் ஆகி உங்கள் உங்கள் ஸ்கின்னுக்கு செட் ஆயிருச்சுன்னா ரெட்டினால் வந்து டிராஸ்டிக் சேஞ்ச் வந்து உங்களோட ஃபேஸில் வந்து கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களோட ஸ்கின். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு டாக்டர்கிட்ட கேட்டு, இல்லைன்னா ஸ்கின் டாக்டர்கிட்ட கேட்டு அதன் மூலயமா நீங்கள் இதெல்லாம் உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சென்சிட்டிவ் ஸ்கின் ஹீல் பண்ணுறதுக்கு ரெட்டினால் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் ஸ்கின்னோட டாப் லேயரை வந்து ரொம்ப அழகாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ரெட்டினால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்கின்ல இருக்கிற நேச்சுரலான மாய்ஸ்சர் இருக்குல்ல, அந்த ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுல ரெட்டினால் வந்து ரொம்ப பெரிய பங்கு வகிக்குது. ஸோ இதே சமயத்தில் இந்த serums வந்து நீங்கள் எந்தெந்த serum எப்போ யூஸ் பண்ணணும், எந்தெந்த சீரம் கூட எதை ஆட் பண்ணக்கூடாது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். எக்ஸாம்பிள், சாலிசிலிக் ஆசிட் வந்து ஒரு ஒரு பீலிங் பீல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ அது கூட வந்து இன்னொரு பீல் பண்ணுற மாதிரியான ஒரு சீரமை நம்ம ஆட் பண்ணக்கூடாது. ஒரு ஹீலிங்கான சீரமை யூஸ் பண்ணணும். ஸோ ஒரு ஒரு விஷயம் வந்து ஹைப் ஆகுது, பயங்கரமாக ஃபேமஸ் ஆகுது அப்படின்னா நமக்கு அது சூட் ஆகுமா, நம்ம ஸ்கின் என்ன, ட்ரை ஸ்கின்னா, சென்சிட்டிவ் ஸ்கின்னா, காம்பினேஷன் ஸ்கின்னா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். என்ன தேவைக்காக நம்ம ஒரு சீரம் வாங்குகிறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இப்போ ஃபேஸில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது அப்படின்ற பட்சத்தில் ஒரு simple C T M routine, cleanse cleanser, toner, moisturiser. Toner கூட மி வேணும்னா ஓகே, இல்லைன்னா பரவாயில்ல. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரியான, உங்கள் ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கிளென்சரும் ஒரு மாய்ஸ்சரைசரும் மார்னிங்கில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சன் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான சன்ஸ்க்ரீனும் இருந்தாலே சூப்பராக இருக்கும்.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்முலேட்டராக சீரம்ஸை பற்றின எனக்கான சில விஷயங்கள் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு தெரியும் எந்தெந்த சீரம் வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அதை ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா மட்டும் சீரம்ஸ்க்கு ஸ்விட்ச் பண்ணுங்கள். இந்த எல்லா serums யூஸ் பண்ணாலும் நீங்கள் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலன்னா இந்த சீரம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யவே செய்யாது. பட் எந்த சீரமும் யூஸ் பண்ணலனாலும் பரவாயில்ல, நீங்கள் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணாலே உங்கள் ஸ்கின் சூப்பராக இருக்கும், ஹீல் ஆகும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னும் வேறு வேறு நமக்கு வந்து மாறிட்டே இருக்கும் serums வந்து புதுசு புதுசாக. அதே மாதிரி மக்கள் நம்ம உடனே நம்புகிறோம்ல, அது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ நம்மளாக சொந்தமாக serums யூஸ் பண்ணுறதை விட அதை பற்றி நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிவிட்டு ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி, ப்ராப்ளம்க்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி உங்ககிட்ட இதை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு dermatologist dermatologist skin care doctors இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த ப்ராடக்ட்லாம் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப சேஃப்டி. ஸோ இந்த வீடியோ வந்து என்னென்ன serums எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்றத பற்றி தான். ஸோ உங்களுக்கு அதை பற்றின நிறைய தகவல்கள் என்னால் ஷேர் பண்ண முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா என் பேர் Regina. So thank you so much. நீங்கள் சீரம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு அது ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you so much for watching. Bye.